ஓம் நமச்சிவாய சிவாய நமகா. சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. ஆடி மாதம் தட்சிணாயனம் சர்வ அமாவாசை. எப்படிப்பட்ட மரண பயம், யம பயம், படுத்த படுக்கை, தீராத நோய், முடியாத காரியம், தைரியம், எல்லா காரியத்திலும் வெற்றி பெற, ராஜ்யத்தையே ஆள கிடைக்க வேண்டிய அத்தனை பொருள்களும் கிடைப்பதற்கு எப்பேற்பட்ட மகா பித்ரு சாபங்கள், பிரம்மகத்தி, கோகத்தி, அஸ்வகத்தி, கஜகத்தி, நாகத்தி, விருட்சகத்தி, பட்சிகத்தி, எப்படி ஹத்தி தோஷங்கள் நிவர்த்தி பெறுவதற்கு யம தர்மராஜன் அருளும் யம தீர்த்தம், கண்டகி தீர்த்தம் நிறைந்த ஒரே ஒரு இந்த பூமியிலே இமாச்சல பிரதேசத்தை தவிர, முக்திநாத்தை தவிர இங்கே தென் பாரதத்திலே, தென் தமிழ்நாட்டிலே அற்புதமான ஒரு ஸ்தலம் ஆலங்குடி. எல்லோருக்கும் தெரியும் குருஸ்தலம். இந்த குருஸ்தலத்திற்கு அருகிலே அந்த நரிக்குடி நெறி தவறாமல் வாழ்ந்து கொண்டு இருந்த ஒரு உத்தம பெரியோர்கள் இன்னும் வாழ்கின்ற ஒரே ஒரு புண்ணிய கிராமம் யமனேஸ்வரர் யமனேஸ்வரி மற்றும் யமதர்மராஜன் குடும்பத்துடன் மனைவி குழந்தையுடன் அருளும் அற்புதமான யம தீர்த்தம், கண்டகி தீர்த்தம் நிறைந்த அற்புதமான ஸ்தலம். இங்கே வந்து இந்த தட்சிணாயன ஆடி மாத இந்த பெரிய அமாவாசையை யார் ஒருத்தர் செய்தாலும் வாழ்க்கையிலே நாம் மேற்சொன்ன எந்த விதமான கஷ்டங்களும் இல்லாமல் ஆரோக்கியமாக, மன நிம்மதியாக, மன குளிர்ச்சியாக, மன அமைதியாக, மந்திரம், யந்திரம், தந்திரம், பில்லி, சூனியம், ஆபிச்சாரம், பிரயோகம், மாரணம், உச்சாடனம், வித்வேஷனம் என்கின்ற எப்படிப்பட்ட மந்திர காரியங்களால் செய்வினையினால் ஏற்பட்ட தோஷங்கள் நீங்கி மிக உடனடியாக சௌரியமாக நீண்ட ஆயுளுடன் செல்வத்துடனும் வாழ்கின்ற அற்புதமான ஸ்தலம்தான் நரிக்குடி யமனேஸ்வரர் யமனேஸ்வரி ஆலயம். மீண்டும் அதை முடிந்து அடுத்ததாக கும்பகோணம் சக்கரபாணி பெருமாளுடைய படித்துறையிலே சொரை குடுக்கையிலே நீரை பிடித்து வில்வம் துளசி சேர்த்து தர்ப்பணம் இடுதலும், உப்பிலியப்பன் கோயிலே அகோராத்திர புஷ்கரணி, கொட்டையூர் கோடி புஷ்கரணி, கோடி தீர்த்தம், இப்படி பிரதானமாக நாம் இங்கே சொல்வது ஸ்ரீவாஞ்சியத்தின் முதல் யமனேஸ்வரி யமனேஸ்வரர். இந்த ஆலயத்திலே யார் ஒருத்தர் தர்ப்பணம் செய்தாலும் வீட்டிலே எத்தனையோ குடும்பத்திலே நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ சமுதாயத்திலே துர்மரணம், தூக்கு மாட்டிக்கொண்டது, தற்கொலை செய்து கொண்டது, விபத்தில் அடிபட்டு பேயாகவும் பிசாசாகவும் அலைந்து கொண்டு திரிந்தவர்களுடைய தெருவிலே வாழ்ந்தவர்களுக்கு பயம். அதே எண்ணங்கள் இந்த காலத்திலே ஒரு சின்ன கஷ்டம் தாங்க முடியாமல் அந்த மாதிரியான நிலைமைக்கு ஆட்பட்டவருடைய குடும்பத்திற்கும் நல்ல நிவர்த்தி தருகின்ற நரிக்குடி யமனேஸ்வரர் யமனேஸ்வரி ஆலயத்திலும் திருப்பைஞ்சலிலே வழிபடுவதும், யமபெருமான் எங்கெங்கெல்லாம் இருக்காளோ அந்த சன்னதியிலே வழிபடுவதும், குறிப்பாக நரிக்குடியிலே இரண்டு விதமான தீர்த்தம், யம தீர்த்தம், கண்டகி தீர்த்தம் இருந்த இடத்திலே இரண்டு தீர்த்தத்தையும் பெற்று சிவபெருமானுக்கும் யமனேஸ்வரருக்கும் யமனேஸ்வரருக்கும் அபிஷேக ஆராதனைகள் செய்து பித்ரு சாந்தி ஹோமத்தை செய்து அங்கே யார் ஒருத்தர் தர்ப்பணம் செய்கின்றார்களோ அவருடைய சகல ஓடி ஏன்னா மலைபட்சம் பண்ணோம். இப்போ இதுக்கிடையில் எவ்வளவு கர்மா சேர்ந்திருக்கும், எத்தனை காரியத்தை பார்த்துருப்போம். அப்படி தோஷங்கள் உள்ளவங்க சாப்பிட்ட இலையிலே சாப்பிட்டிருப்போம், ஹோட்டல்களில் விடுதிகளை சாப்பிட்ருப்போம் இல்லையா, அவங்களுடைய கர்மாவும் நமக்கு வந்திருக்கலாமே. அதுவும் தீர்வதற்கு இப்படி அற்புதமான தட்சிண கயா பல்குனி என்று சொல்லப்படுகின்ற பூவாளூரிலே செய்கின்ற காரியங்கள், திருவிடைமருதூர், இப்படி நிறைய சொல்லிக்கொண்டிருக்கோம். இப்படி பரிதி நியமம். ஆனாலும் மகேந்திர பள்ளியினுடைய சனிக்கிழமை மாலை 3:51 ஏற்படு என்ற போதாயன அமாவாசையிலே பல லட்சம் கோடி பிறப்பில் ஏற்பட்ட சகல கோடி கர்ம வினைகளை நீக்குவது கிடையாது, அழிப்பது, ஒழிப்பது, வராமல் தடுப்பது. இப்படி 3ஆம் தேதி சனிக்கிழமையும் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகின்ற இரு அமாவாசை தினங்களிலே பல கோடி மகான்களை கண்ணார காணுகின்ற அதீதமான பைரவர் என்று சொல்லப்படுகின்ற நாய்க்குளங்களை காணுவார்கள். இவர்களே நமக்கு தூதுவர்களாக வருவார்கள். நாய்க்கு நிறைய புறப்படுங்க, அன்னதானம் பண்ணுங்க. எல்லோருக்கும் விசேஷமான ஞாயிற்றுக்கிழமையானால் ஆகையினால கோதுமையாலான பூரி, சப்பாத்தி, கோதுமை உப்புமா, கோதுமை அல்வா இது முக்கிய பங்கு வகிக்க வேண்டும். மீண்டும் பலவிதமான காய்கறிகளிலே சக்தி நிறைந்த பரங்கிப்பழம், பூமிக்கடியிலே விளைந்த கிழங்கு வகைகள் மற்றும் பலவிதமான கமகம என்று சாம்பார் சாதம் இவையெல்லாம் செய்து தானம் கொடுத்து வந்தவருக்கு தர்ப்பணம் செய்தவர்களெல்லாம் சாப்பிட்டு மகிழ்ந்து செல்லும் பொழுது நீங்கள் எத்தனையோ கோடி ஆடி அமாவாசை பார்த்தீங்க, பார்க்க போறீங்க. ஆனால் இனிமேல் இந்த 100 ஆண்டுகளுக்கு பிறகு கூட வரலாம் என்று சொல்லுகின்றார்கள் பெரியவர்கள். எங்களுக்கு தெரிந்தது 300 ஆண்டுகளுக்கு பிறகு வரலாம். இந்த நரிக்குடியிலே செய்து நெறியாக வாழ ஒரு வைராக்கியத்தை கொடுக்கின்ற, தைரியத்தை கொடுக்கின்ற யமுனேஸ்வரர் யமுனேஸ்வரி ஆலயத்திலே செய்கின்ற தர்ப்பணத்தினுடைய மகிமையை எந்த நூலிலும் எந்த இடத்திலும் வாயால் சொல்லி முடியவே முடியாது. அப்பேற்பட்ட பித்ரு சாபங்கள், நாகதோஷங்கள், இப்படி எட்டில் ராகு, சனி மகாதசை, சனி புக்தி, அந்தர புக்தி, ராகு திசை, ராகு புக்தி, ராகு அந்தரம், இப்படி மாரக திசைகள் நடக்கின்ற அத்தனை பேருக்கும் படுத்த படுக்கையாக இருக்கின்ற அத்தவனும் சகல கோடி வைத்தியத்திலே மருத்துவர்கள் அத்தனை பேரும் கண்டிப்பாக வழிபட்டு தான் தீர வேண்டும். ஏனென்றால் எதிர்காலத்திலே மருத்துவத்தில் பெரிய சோதனை ஏற்பட்டு மருத்துவர்கள் கையை பிசைந்து கொண்டு நிற்கின்ற அவலம் வருகின்றது. ஆனால் நீதிபதிகளும் கண்டிப்பாக வந்து வழிபட்டால் அவருடைய நிலையிலே ஸ்திர புத்தி, நல்ல யோஜனை வந்து நல்ல நீதியையும் கொடுப்பார்கள். ஆனால் வக்கீல்கள், நீதிபதிகள், உயர் நீதிமன்றங்கள், நியாயஸ்தர்கள், ஊர் கிராமத் தலைவர்கள், நாட்டை ஆளுகின்றவருக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு. வாய் தவறி சிறு வார்த்தை விட்டாலும் பெரிய விபரீதத்தை கொடுத்து விடுகின்ற நாள் ஆரம்பமாகிவிட்டது என்று சித்தர்கள் சொல்கின்றார்கள். அதற்கு பாதுகாப்பு வேண்டாமா? செய்து மகிழுங்கள். நிறைய எள்ளு சாதம், கருவேப்பிலை பொடி சாதம், எள்ளு மிட்டாய், எள்ளுருண்டை எல்லாம் இறைவனுக்கு படைத்து சுத்தமாக தானம் கொடுத்தால் வெற்றி தான் நிச்சயம். கண்டிப்பாக அங்கே வந்திருந்த எத்தனையோ பேருக்கு முடியாத காரியம், நடக்காத திருமணம் நடந்து கொண்டிருப்பதாக காது வழி செய்தி, காற்று வழி செய்தி வந்து கொண்டிருக்கிறது. எல்லாமே இறைவனுக்கு சமர்ப்பணம், அர்ப்பணம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையது அருளாளா அருணாச்சலா.